உன் பேர் என்ன சொன்ன? பாஞ்சாலியா? பத்ரகாளி?
டைனிங் வந்தாச்சு.
இங்க மலையில பாதி மலையா இருக்கேன்.
வாழ்க்கையிலே நானே
அந்த 100 மூட்டை அரிசி அனுப்பிச்சிருப்பா.
சமையல் ரூம்ல இருந்து டைனிங் ரூமுக்கு வந்தது வாழ்க்கையிலே இதுதான் முதல்.
சொல்லுங்க. பசிக்கல.
பிரமாதம்ப்பா. நான் வந்து எப்பவுமே தட்டுல என்ன இருந்ததுன்னா
2 செட்டு தோசை, 2 செட்டு மசால் தோசை, 2 செட்டு வடை, 2 செட்டு பொங்கல். இது கூட
அடிக்கடி ஒண்ணு சொல்லுவேன், கரன்சியை கால்குலேட் பண்றமே,
காலிஃபிளவர் ஊத்தாப்பம் ஒரு பார்சல் எடுத்துருவாங்க.
கலோரிஸை கால்குலேட் பண்றோமா?
சார் இருந்தாலும்
ஒவ்வொரு பேசஞ்சரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே நாங்க சகிச்சுக்கணும்.
சாப்பிடும் போதே எனக்கு ஒரு கணக்கு வந்துடும். இது வந்து ஒரு 60 கலோரி.
எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம நாட்டுக்காக போராடுறோங்கிற அந்த சின்ன நினப்பு, அந்த ஃபீலிங், அதுதாங்க எங்களை வாழ வைக்கும்.
ஃபிஷ் ஃப்ரை பண்ணால் 100 கலோரி.
அதுல கூட ஒரு விதமான சந்தோஷமும் திருப்தியும் இருக்கு.
அதே இது அவிச்சா 50 கலோரி.
மிலிட்ரி லைஃப்ல எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள்.
சில ஃபுட்டை எடுத்துக்கிட்டா பசி அடங்கலைனாலும் நமக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சிருங்கிற மாதிரி, அந்த மாதிரி எந்த ஃபுட் எடுத்துக்கிட்டீங்க?
ஓட்ஸ்.
எப்படி நீ மட்டும் தான் ஃப்ராடா, இல்ல உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாருமே ஃப்ராடா?
போட்டி.
போட்டினாலே எனக்கு தேர்தல் போட்டி தான் ஞாபகம் வரும்.
பாம்பு எத்தனை தடவை படம் எடுத்தாலும் அதால தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியாது.
ஒரு வருத்தம், இத்தனை இத்தனை தேர்தலை போட்டி போட்டும் வெற்றி பெற முடியல. அது
டான்ஸ் ஆடுறதுல எவ்வளவு பெரிய கில்லாடியா இருந்தாலும் அவன் சாவுக்கு அவன் ஆட முடியாதுல்ல. சவுத்
எங்க மேல தப்பு கிடையாது. கட்சி வளர்ந்து வருகின்ற கட்சி.
தண்ணி மேல கப்பல் போனா உல்லாசம், கப்பல் மேல தண்ணி போனா கைலாசம்.
என்னைக்காலும் ஒரு நாள் அந்த போட்டியில வெற்றி பெறணுன்ற ஒரு வெறித்தனமும் என்கிட்ட உண்டு.
10 நாள் வச்சிருந்தாலும் பாயசம் பாயாசம் ஆகாது.
அறிவுரை.
நான் அறிவுரை சொல்ல விரும்புறது விஜய்க்கு.
ஆனா 10 நாள் வச்சிருந்தா பாயாசம் பாய்சன் ஆயிரும்.
அரசியல் தலைவருக்கு அரசியல் தலைவர் தான் போட்டி போட முடியும்.
கோழி போற முட்டையில இருந்து கோழி வரும், வாத்தியார் போற முட்டையில இருந்து வாத்தியார் வருவாரா?
ஆக்டராகவே இருந்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அந்த போட்டின்னு வரமாட்டேன்னு ஒரு தலைவர்னு நினைக்கும் வரமாட்டேன்.
டேய், பைக் எவ்வளவு வேகமா போனாலும் ஃப்ரண்ட் வீல பேக் வீல முந்தவே முடியாது.